Hello friend, back to Bhavani lifestyle. இன்றைக்கி திருமண நாள், பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். தினம் உங்களுக்கு நான் ஹாப்பி பர்த்டே பண்ணணும்னு நினைக்கிறேன், டைம் கிடைக்கிறது இல்லை. வேறு பசங்க தங்கக்குட்டி அம்மா வந்துட்டு அம்மா உட்காந்துருக்காங்க, எப்போ பிச்சி தருவான்னு. இந்த பிஸ்கெட்னால பசங்களுக்கு வயிறே நிறையறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சோறு சாப்பிட்ட மாதிரி இல்லை. என்ன செய்யட்டும், பாவமாக இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது மனசுக்கு. என்ன செய்யட்டும், என்கிட்ட ஒரு வழியே இல்லை. நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் நல்லா கேட்குது. நீ வகை வகையாக தின்ற அந்த பசங்களுக்கு பிஸ்கெட்டை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிற. இது எல்லாம் எனக்கு மிச்சம் மீதி தான். எனக்கு ஒரு வாழைப்பழம் நான் எப்படி மிச்சம் மீதி சொல்கிறேன்னா, 3 பழம் வாங்கி 2 சாப்பிட்டு ஒன்றுக்கு மிச்சம் வச்சுட்டு போயிட்டு, 4 தோசை கொண்டாந்து 3 சாப்பிட்டு 1 மிச்சம் வச்சுட்டு போயிருக்கேன். இது நேற்று நைட்டு சாப்பாடு. இன்றைக்கி ஒன்றும் கூட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி வெங்காயம் தக்காளி வசக்கி போட்டு கொண்டாந்த மிச்ச சோறு. அப்பளம் நிறையா கொண்டாந்தேன், சாப்பிட்டுட்டு ஒன்று மிச்சம் வச்சுட்டு போயிருக்காரு. சுண்டல் வேக வச்சு தாளிச்சு கொண்டாந்தேன், சாப்பிட்டு மிச்சம் வச்சுட்டு போயிருக்காரு. ஒரு சாப்பிட்டு போ மிச்சம் சட்னி. இது மத்தியானத்துக்கு. இப்போ நான் சாப்பிட போகிறது 2 தோசை. சுண்டலும் இப்போ சாப்பிட மாட்டேன், முடியாது, இந்தா வச்சிடலாம். வாழைப்பழமும் இப்போ சாப்பிட மாட்டேன். இப்போ இந்த தோசைக்கும் சட்னி பார்த்தா அது மிச்சம் மீதி வச்சது கொஞ்சம்.